ஒரு சிலர் சொல்லுவாங்க, அவளுக்கு கருணாக்கு இருக்கு, அவ சொன்னா அப்படியே பலிக்கும்னு. இதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையிலும் ஏசப்பா சொல்றாரு, உன்னோட வார்த்தையில ஜீவன் இருக்கு, நீ சொல்றதெல்லாம் நடக்கும்னு. நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தொன்னுல பாருங்க, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள்னு வேதத்துல போட்டிருக்கு. ஆமாங்க, நம்ம என்ன பேசுறோமோ அதுக்கேற்ற பலனை நம்ம அனுபவிப்போம். நல்ல வார்த்தைகளை பேசினா நம்மளோட வாழ்க்கையில நல்ல காரியங்களா நடக்கும். நம்ம வந்து தேவையில்லாத வார்த்தைகளை பேசினா அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில நடக்கும். எனக்கு வியாதி இருக்கு, அதனால நான் செத்து போக போறேன் அப்படின்னு சொல்றது தப்பு. ஆனா இதே இது எனக்கு வியாதி இருக்கு, ஆனா சீக்கிரமா சரியாயிரும், ஏசப்பா எனக்கு சுகத்தை தருவாரு அப்படின்னு நம்ம விசுவாசமா சொல்லும் போது நம்மளோட வியாதி குணமாகும். இதே இது நம்ம வந்து நெகட்டிவா பேசும்போது நம்மளுக்கு இருக்க வியாதி முத்தி போகுமே தவிர சுகமாகாது. அதனால நீங்க அறிக்கை செய்யற வார்த்தைகளை பார்த்து அறிக்கை செய்யுங்க. விசுவாசமான ஆசீர்வாதமான வார்த்தைகளை அறிக்கை செய்யுங்க. கர்த்தர் இடத்துல இருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென்.